ஹாய், அதாவது இப்போ நான் எங்கே கிளம்பிட்டேன்னா மார்க்கெட் தான் கிளம்பியிருக்கேன். அதாவது எங்கள் ஊரை பொறுத்தவரையிலும் வெள்ளிக்கிழமை தான் மார்க்கெட் நடக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களே, இது வந்து மார்னிங் நடக்கக்கூடிய மார்க்கெட். வெள்ளிக்கிழமையிலே ரெண்டு மார்க்கெட் வந்து இது பண்ணுவாங்க. மார்னிங் வந்து ஒரு இடத்துல அது சின்ன லெவலில் நடக்கும். ஈவினிங் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு மார்க்கெட் நடக்கும். இது வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நடக்கும். ஸோ எனக்கு வந்து மார்னிங் நடக்கிற மார்க்கெட் வந்து பக்கத்துலேயே ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். ஈவினிங் நடக்கிற மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குமா. ஸோ நான் மேக்ஸிமம் வந்து மார்னிங் நடக்கிற மார்க்கெட்லேயே போய்ட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவேன். கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவேன். எல்லாமே அங்கேயுமே இருக்குமா. ஸோ அதனால் அங்கேயே வாங்கிட்டு வந்துடுறது. ஸோ உங்களுக்கு வீடியோவில் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக மார்னிங் நடக்கிற மார்க்கெட்டு ஒரு 1 வீக்கும், ஈவினிங் நடக்கிற மார்க்கெட்டு 1 வீக்கும் போயிட்டு வீடியோ கவர் பண்ணேன். ஸோ இந்த ஈவினிங் நடக்கிற மார்க்கெட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப பெரிய லெவலில் நடக்கும். நிறைய விஷயங்கள் இருக்கும். நிறைய இது வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் இருக்குமா. பெரிய லெவலில் நிறையா வியாபாரிகள் வச்சுருப்பாங்க. ஸோ எல்லாமே ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்லேருந்து கருவாட்டிலேருந்து அப்புறம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்லேருந்து எல்லாமே அங்கே இருக்கும். ஸோ மொத்தமாக ஏதாவது திங்ஸ் வாங்குற மாதிரி இந்த ஃபங்க்ஷன் டைம் அந்த மாதிரி டைம்லலாம் வந்து நம்ம இங்கே போய் வாங்கலாம். ஸோ நிறையா வியாபாரிகள் நிறைய பொருள் பெரிய லெவலில் வச்சுருப்பாங்களா. ஸோ அதனால் இங்கே போய் வாங்கினா நம்மளுக்கு நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இங்கே வாங்கலாம் ஈவினிங் மார்க்கெட்டை பொறுத்தவரையிலும். ஆனால் நான் மார்னிங் மார்க்கெட்லேயே பக்கத்தில் இருக்கிறனால நம்ம வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் தானே. ஸோ அதனால் அங்கேயே போயிட்டு எனக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்துடுவேன். ஸோ நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே கிடைக்கும். ஸோ அதுதான், அவ்வளோதான். ஃபைனலாக வீட்டுக்கு வந்தாச்சு. ஏன்னா இந்த மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தாலே அப்படியே இந்த கூட்ட நெரிசலில் உள்ளார பூந்துட்டு வெளியில் வரதுக்குள்ளார ஒரு வழியாக ஆகிடுவோம். எப்படா வீட்டுக்கு வருவோன்னு இருக்கும். ஸோ விட்டா போதுன்னு வீட்டுக்கு வந்தாச்சு வாங்கிட்டு. இந்த மார்க்கெட் போயிட்டு வந்தாலே நம்ம இந்த வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணுன்னா அது வந்து ஒரு மாதிரி நம்மளுக்கு கஷ்டமாக சோம்பேறித்தனமாக இருக்கும். இருந்தாலும் அந்த வாங்கிட்டு வந்ததில் தீனி இருக்கும் பாருங்களேன், இந்த சாப்பிட்ற ஐட்டம்ஸு, அதை தேடி பிடிச்சி பிரித்து சாப்பிட்றதுல ஒரு தனி சுகம்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நான் இந்த தடவை வந்து பார்த்துட்டிங்கன்னா சமோசா, இந்த மிளகா பஜ்ஜி, அதுக்கப்புறம் பலாப்பழம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன்னா, ஸோ அதெல்லாம் ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா சாப்பிட்டுட்டு இருந்தேன். சரி ஓகே, நான் எங்கள் ஊர் சைடில் இருக்க மார்க்கெட்டை பற்றி காமிச்சிட்டேன், உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்கள் ஊர் சைடில் வந்து எந்த டேயில் வந்து மார்க்கெட் வந்து நடத்துவாங்க, அப்படி நடத்துனாங்கன்னா எந்த மாதிரியான பொருட்கள்லாம் சேல் பண்ணுவாங்க, இல்லை உங்கள் சைடில் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குமா, குவாலிட்டிஸ்லாம் எப்படி இருக்கும், இல்லை உங்கள் மார்க்கெட்டில் ஏதாவது ஸ்பெஷலாக வந்து சேல் பண்ணுவாங்களா, இல்லை உங்கள் ஊர் ஏரியா சைடில் இந்த பொருள் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குமா, இந்த பொருள்னால் இந்த ஏரியா தான்பா, இந்த மார்க்கெட் தான்பா அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு ஸ்பெஷலாக அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வர வழியில் ஒரு சூப்பர் மார்க்கெட் போயிட்டு அங்கே வீட்டுக்கு தேவையான பால் தயிர்லாம் வாங்கிட்டு அப்படியே இந்த இலந்த வடை இருந்துச்சா, இது 90s கிட்ஸோட ஸ்நாக் இல்லையா, ஸோ நானும் 90s kid தான். ஸோ நான் வாங்கிட்டு வந்து நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் வீட்டில் ஆல்ரெடி கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் இருந்ததா, அதனால் இந்த தடவை கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ இந்த அளவுக்கு தான் பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தோம். அவ்வளோதான், வீடியோ ஓவர், பாய்.